நான் அரவிந்த் இந்த குறுகிய உலகில் தன் கணவனின் இரண்டாவது மனைவியைக் கண்டு சற்றும் போராமை கொள்ளாத ஒரே பெண் என் மனைவி மதுமிதாவாகத்தான் இருக்க முடியும் அவளை பார்த்தபோது எனக்கு ஏற்பட்ட ஆச்சரியத்திற்கு எல்லையே இல்லை அவளது முகத்தில் நான் காண துடித்த அந்த துயரத்தின் சாயல் எங்குமே தென்படவில்லை உண்மையில் என் காதல் அனைத்தும் என் முதல் மனைவி மதுமிதாவின் மீது தான் இருந்தது ஆனால் இந்த இரண்டாவது திருமணம் என் வாழ்வில் ஏற்பட்ட ஒரு பெரும் நிர்பந்தம் நான் அவளை தண்டிக்க விரும்பினேன் என் மனம் அனுபவித்த அதே வேதனையை அவள் அனுபவிக்க வேண்டும் அதனால்தான் தான் நான் சுபாவை மணந்தேன் அவள் கலங்காமல் இருப்பதை பார்க்க எனக்கு வியப்பாக இருந்தது அவள் என் இரண்டாவது மனைவியைக் கண்டு துளியும் வருத்தப்படவில்லை நான் திடீரென சுபாவை மணந்து அவளை எங்கள் வீட்டிற்குள் அழைத்து வந்தபோதும் அவள் ஒரு துளி கண்ணீரை கூட சிந்தவில்லை வீட்டுக் கதவை திறந்ததே மதுமிதா தான் ஆனால் எங்கள் இருவரையும் ஜோடியாக பார்த்த பின்னரும் அவள் என்னிடம் ஒரு கேள்வியை கூட கேட்கவில்லை நான் வேண்டுமென்றே அவளுக்கு முன்னால் சுபாவுடன் காதலும் பாசமுமான விஷயங்களை பேசினேன் அவளது கண்முன்னே சுபாவுடன் நெருக்கமாக பழகினேன் அவள் இதை பார்த்து தாங்க முடியாமல் உள்ளுக்குள் வெந்து போக வேண்டும் அவள் மனம் புண்பட வேண்டும் அவள் துடிக்க வேண்டும் அவளது கண்களில் கண்ணீரின் வெள்ளத்தை காண நான் ஆசைப்பட்டேன் கடந்த ஆண்டாக என் இதயம் அனுபவி தவளையை அவள் முகத்தில் பார்க்க விரும்பினேன் ஆனால் மதுமிதாவுக்கு என்னை பற்றி சற்றும் கவலையே இல்லை என்பது போலத்தான் இருந்தது நானும் சுபாவும் நெருக்கமாக அணைந்திருக்கும் போது கூட அவள் தன் முகத்தில் புன்னகையை தவளவிட்டபடியே எங்களை பார்த்தாள் என்றும் அதுவேதான் நடந்தது நான் என் இரண்டாவது மனைவி சுபாவுடன் வரவேற்பறையில் அமர்ந்து தொலைக்காட்சி பார்த்து கொண்டிருந்தேன் திடீரென மதுமிதா தன் அறை கதவை திறந்தாள் ஒருவேளை தண்ணீர் அருந்த வந்திருக்கலாம் அவள் பார்வை என் மீதும் சுபா மீதும் விழுந்தபோது நான் வேண்டுமென்றே சுபாவின் அருகில் இன்னும் நெருக்கமாக நகர்ந்தேன் என் கைகளை நீட்டி அவளை அழைத்துக்கொண்டேன் என் அருகிலேயே இழுத்துக்கொண்டேன் மதுமிதாவை பார்த்ததும் சுபா சற்று தயங்கினாள் நீங்க என்ன பண்றீங்க இங்கே நாம மட்டும் இல்லைன்னு தெரியும் என்று மெல்லிய குரலில் கேட்டாள் இங்கே நம்மோடு இருக்கிறவங்க ஒன்றும் அந்நியர்கள் இல்லையே என்று சொல்லிவிட்டு ஒரு பார்வை மதுமிதாவின் மீது வீசினேன் அவளது கண்களில் வேதனையின் நெருப்பு தெரிந்து என் மனம் நிம்மதி அடைய வேண்டும் என நினைத்தேன் ஆனால் அவளது முகத்தில் அப்படி எந்த உணர்ச்சியும் இல்லை அது காலியான பாவனை அவள் மெல்லிய புன்னகையுடன் பார்வையை தாழ்த்தி சமையல் அறைக்குள் சென்றாள் தண்ணீர் பாட்டிலை எடுத்துக்கொண்டு தன் அறைக்கு சென்று கதவை மூடிக்கொண்டாள் இதை பார்த்த நான் உடனே சுபாவிடமிருந்து விலகி பின்வாங்கினேன் என் இந்த செயலால் சுபா திகைத்து போனால் என்ன ஆனது அரவிந்த் ஏன் சற்றென்று பின் வாங்கி விட்டீர்கள் கொஞ்ச நேரத்திற்கு முன்புதானே அவ்வளவு பாசம் காட்டினீர்கள் என்று கேட்டால் எனக்கு தூக்கம் வருகிறது நீ வேண்டுமென்றால் டிவி பார் நான் போய் படுக்கிறேன் என்று சொல்லிவிட்டு என் அறைக்குள் வந்துவிட்டேன் ஒருவேளை என் நிலையை எண்ணி நானும் சோர்வுற்றிருக்கலாம் ஏனென்றால் என் காதல் முழுவதும் மதுமிதாவின் மீதுதான் சுபாவை நான் மறந்ததற்கு ஒரே காரணம் என் உடல் தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டும் என்பதுதான் என் முதல் மனைவியால் அதை செய்ய முடியவில்லை எனக்கு இப்போதும் நினைவிருக்கிறது எனக்கு மதுவிதாவுக்கும் புதிதாக திருமணமான சமயம் நான் என் திருமணத்தை எண்ணி மிகுந்த மகிழ்ச்சியில் திளைத்திருந்தேன் ஏனென்றால் அவள் மிகவும் அழகான பெண் அவளை பார்த்து எந்த ஒரு ஆணும் கண்சமிட்ட கூட மறந்துவிடுவார்கள் திருமணத்திற்கு பிறகு நான் அவளுடன் சிறிது காலம் மட்டுமே இருக்க முடிந்தது ஏனென்றால் என் வேலை எப்படி நான் இரவு முழுவதும் ஆன்லைனில் மற்ற நாடுகளின் வணிகப் பொருட்களை அனுப்ப வேண்டியிருந்தது அதனால் என் அலுவலகம் இரவு வெகு நேரம் வரை திறந்திருக்கும் நான் வீடு திரும்ப நேரமே இருக்காது சில சமயம் இரவு பன்னிரண்டு மணிக்கு பிறகும் சில சமயம் அதிகாலை இரண்டு மூன்று மணியும் ஆகிவிடும் என் வேலை மாலைதான் தொடங்கும் எங்கள் வீட்டில் என் மனைவி மதுமிதா மட்டும்தான் இருப்பாள் என் பெற்றோர்கள் என் சகோதரனுடன் கிராமத்தில் இருந்தார்கள் ஆரம்பத்தில் மதுமிதா இரவில் வீட்டில் தனியாக இருப்பதை நினைத்து மிகவும் பயந்தாள் இவ்வளவு பெரிய வீட்டில் நான் தனியாக இருக்க மாட்டேன் எனக்கு பயமாக இருக்கிறது என்று என்னிடம் அடிக்கடி குறை சொல்வாள் நீ இப்படிதான் சமரசம் செய்து கொள்ள வேண்டும் என்று அவளிடம் வேலையின் அவசியத்தை சொல்லி வற்புறுத்தினேன் சில சமயங்களில் இது பற்றி எங்களுக்கிடையில் சண்டைகள் கூட நீண்டு கொண்டே போகும் ஆனால் சில மாதங்களாக நான் கவனித்த ஒரு விஷயம் என்னவென்றால் நான் அவளுடன் நேரம் செலவிட முடியவில்லை என்று மதுமிதா இப்போது என்னிடம் சண்டையே போடுவது இல்லை ஆரம்பத்தில் அவள் இந்த நிலையை ஏற்றுக்கொண்டாள் என்று நிம்மதியடைந்தேன் ஆனால் விஷயம் அதோடு நிற்கவில்லை சில வினோதமான விசித்திரமான சம்பவங்கள் இப்போது என் வீட்டில் நடக்க ஆரம்பித்தன நாங்கள் குடியிருந்த அடுக்குமடு குடியிருப்பின் பிரதான வாசலில் ஒரு இளம் வயது காவலாளி இருந்தான் அவன் பார்க்க மிகவும் அழகாக இருந்தான் அவனை பார்த்தால் காவலாளி போல தெரியவே இல்லை என் குடியிருப்பு தரைத்தளத்தில் இருந்தது என் படுக்கையறை ஜன்னல் வெளியே பிரதான வாயிலை நோக்கி திறந்திருந்தது அங்கிருந்து காவலாளி அமர்ந்திருக்கும் இடம் தெளிவாக தெரியும் அவன் அந்த குடியிருப்பில் வேலைக்கு சேர்ந்து ஒரு மாதம்தான் ஆகியிருந்தது நான் பகல் முழுவதும் வீட்டில் ஓய்வெடுப்பேன் மாலை என்றால் வேலைக்கு கிளம்பி விடுவேன் எங்கள் வணிக மாலை தொடங்கி இரவு வெகு நேரம் வரை நீடிக்கும் ஒரு முறை பகலில் நான் என் அறையில் ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்தபோது மதுமிதா சிரிக்கும் சத்தம் கேட்டது அந்த சத்தத்தை கேட்டு என் கண் உடனே விழித்துக் கொண்டது சுவரில் இருந்த கடிகாரத்தை பார்த்தபோது மதியம் இரண்டு மணி ஆகிவிட்டது இந்த நேரத்தில் அவள் யாருடன் சிரித்து பேசுகிறாள் என்று எனக்கு புரியவில்லை நான் புத்துணர்ச்சி பெற்று அறைக்கு வெளியே வந்தபோது மதுமிதா பிரதான வாசலுக்கு அருகில் நின்று யாருடனையோ சிரித்து பேசி கொண்டிருந்தாள் நான் வாசலை நோக்கி வந்தபோது வெளியே அதே இளம் காவலாலை நின்றிருந்தான் அவனும் மதுமிதாவுடன் சிரித்து பேசி கொண்டிருந்தான் இதை பார்த்ததும் எனக்கு சற்று வித்தியாசமாக இருந்தது நான் போய் மதுமிதாவின் பின்னால் நின்றேன் என்னை பார்த்ததும் அவன் முகத்தில் சந்தோஷம் சற்றென்று பறந்தது அவன் உடனே மதுமிதாவின் கையிலிருந்த இருந்த உணவு தட்டினை வாங்கி கொண்டு சென்றுவிட்டான் மதுமிதா பின்னால் திரும்பிய போது என்னை திடீரென முன் பார்க்கவே பயந்து போனாள் நீங்க சீக்கிரமே எழுந்துட்டீங்க போல என்று சொல்லிவிட்டு உடனே தன் கண்களை தாழ்த்தி சமையலறையை நோக்கி சென்றாள் நானும் அவளை பின்தொடர்ந்து சமையலறைக்கு சென்றேன் அந்த காவலாளி இங்கே என்ன செய்தான் என்று கடுமையான குரலில் கேட்டேன் அதற்கு அவள் அவனுக்கு நான் மதிய உணவு தருவதாக சொல்லியிருந்தேன் அதனால் சாப்பாடு வாங்க வந்தான் என்று கூறிவிட்டு எனக்காக காஃபி போட ஆரம்பித்தாள் நீ அவனுடன் என்ன பேசிக் அதுவும் அவ்வளவு சிரித்து சிரித்து நீண்ட நேரமாக உன் பேச்சு சத்தம் எனக்கு கேட்டது என்றேன் என் பேச்சை கேட்ட அவள் என் மீது ஒரு கூர்மையான பார்வையை வீசினாள் பிறகு பார்வையை தாழ்த்தி கொண்டாள் அவள் அரவிந்த் நீங்கள் என்மேல் சந்தேகம் கொள்கிறீர்களா என்று கேட்டாள் இல்லை மதுமிதா நான் உன்னை சந்தேகிக்கவில்லை சாதாரணமாகத்தான் கேட்டேன் என்றேன் அதற்கு மதுமிதா அவன் பக்கத்து வீட்டு ஆண்டியை பற்றி சொன்னான் அவர்கள் வீட்டு சாப்பாடு சரியில்லை என்று சொல்லிக் கொண்டிருந்தான் என்று சொல்லிவிட்டு என் இரவு உணவைப் பற்றி கேட்க ஆரம்பித்தாள் அவள் பேச்சை மாற்ற முயல்வது போல தெளிவாக தெரிந்தது அதன் பிறகு நான் அவளிடம் நீ காவலாளிக்கு சாப்பாடு மட்டும் கொடுத்தால் போதும் அக்கம் பக்கத்து வீட்டுக்கு கதை கேட்க வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை என்றேன் என் வார்த்தைகள் கடுமையாகிவிட்டன மதுமிதா இதற்கு மேல் என்னுடன் விவாதிக்காமல் மௌனமாகிவிட்டாள் அடுத்த நாள் அலுவலகத்தில் அவ்வளவாக வேலை இல்லை அதனால் சீக்கிரமாகவே வீட்டிற்கு கிளம்பலாம் என்று நினைத்தேன் வெகு நாட்களாக மதுமிதாவை வெளியே அழைத்துச் செல்லவில்லை இன்று வெளியே ஒரு உணவகத்தில் அவளுக்கு விருந்து கொடுத்து அவளை சந்தோஷப்படுத்தலாம் என்று திட்டம் வைத்திருந்தேன் நான் குடியிருப்புக்குள் நுழைந்த போது காவலாளி தன் நாற்காலியில் அமர்ந்திருப்பதை பார்த்தேன் ஆனால் நான் பிரதான வாசலில் இருந்து வீட்டிற்குள் காலடி எடுத்து வைத்தபோது மதுமிதா யாரோ ஒரு இளைஞனுடன் பேசிக் கண்டேன் என் கண் அவள் மீது பட்டவுடன் அவள் உடனே பின்வாங்கினாள் அந்த இளைஞனும் என்னை பார்த்து பயந்து பின்வாங்கினான் நான் அவனை இதற்கு முன் இங்கே பார்த்ததே இல்லை யார் நீ என்று கேட்டேன் அவன் பதட்டத்துடன் எத்திக்கு திணறி நான் டெலிவரி மேன் உங்கள் மனைவி ஏதோ ஆர்டர் செய்திருந்தார்கள் அதைத்தான் கொடுக்க வந்தேன் என்று சொன்னான் அவனுடைய உருவத்தையும் தோற்றத்தையும் பார்த்தால் அவன் டெலிவரி மேன் போல தோன்றவில்லை நான் மதுமிதாவை பார்த்தேன் அவளும் பயந்திருந்தாள் அந்த இளைஞன் உடனே அங்கிருந்து ஓடிவிட்டான் நான் வீட்டிற்குள் வந்து நீ என்ன ஆர்டர் செய்தாய் என்று கேட்டேன் என் பேச்சை கேட்டவள் பதட்டமானாள் பிறகு அறைக்குள் சென்று அலமாரியிலிருந்து ஒரு பெட்டியை எடுத்து வந்து நான் இந்த வளையல்களைத்தான் ஆர்டர் செய்தேன் என்று சொன்னாள் இவ்வளவு சீக்கிரமாக நீ வளையல்களை அலமாரியில் வைத்து விட்டாயா என்று கேட்டேன் அது ஒரு சாதாரண பெட்டிதான் அதில் எந்த நிறுவனத்தின் பெயரும் இல்லை நான் அலமாரியில் பணம் எடுக்க சென்றேன் அதனால் பெட்டியை அங்கேயே வைத்துவிட்டேன் என்று சொன்னாள் ஆனால் அவள் இப்படி சொல்லிக்கொண்டே தன் வியர்வையை துப்பாட்டாவால் துடைத்துக் கொண்டிருந்தாள் அவள் இவ்வளவு பயப்படாமல் இருந்திருந்தால் நான் அவள் மீது சந்தேகமே கொண்டிருக்க மாட்டேன் என் மனதில் ஒரு தீர்க்கமான சிந்தனை ஓட ஆரம்பித்தது என் பார்வை இப்போது முழுவதும் மதுமிதாவின் மீதுதான் இருந்தது அன்று இரவு உணவு மேஜையில் வைக்கப்பட்டபோது அவள் என்னிடம் உங்களுக்கு சீக்கிரம் வீட்டிற்கு வர வேண்டும் என்றால் முன்கூட்டியே எனக்கு ஒரு ஃபோன் செய்து சொல்லிவிடுங்கள் என்றாள் அவள் சொன்னது எனக்கு புரியவே இல்லை ஏன் நான் திடீரென வீட்டிற்கு வரக்கூடாதா என்று கேட்டேன் மதுமிதா இல்லை நீங்கள் தாமதமாக வந்தால் சாப்பாட்டை நான் மறுபடியும் சூடு செய்ய வேண்டியிருக்கிறது இந்த நேரத்திற்குள் நான் தூங்கி விடுவேன் என்று சொன்னாள் ஏன் என்று தெரியவில்லை நான் திடீரென வீட்டிற்கு வந்தது அவளுக்கு சற்றும் பிடிக்கவில்லை என்று தோன்றியது என் மனதில் அவளை பற்றிய சந்தேகம் மேலும் வலுப்பெற்றது இரவு நான் படுக்க சென்றபோது அவள் மிகவும் தாமதமாகத்தான் அறைக்கு வந்தாள் அவளது முகம் மலர்ந்திருந்ததை கண்டதும் நான் எல்லாவற்றையும் மறந்துவிட்டு அவளை என் கைகளில் அணைக்கத் தொடங்கினேன் பல நாட்களுக்கு பிறகு இன்றுதான் மதுமிதாவுடன் அன்பான சில நிமிடங்களை கழிக்க எனக்கு நேரம் கிடைத்தது நான் அவளுடன் நெருங்க முயன்ற போது அவள் சற்றென்று விலகி நான் தூங்க விரும்புகிறேன் மிகவும் களைப்பாக இருக்கிறது என்று சொன்னாள் அவளது இந்த செயல் எனக்கு வித்தியாசமாக இருந்தது பொதுவாக நான் இரவில் சோர்வுடன் இருக்கும்போது அவள்தான் என்னிடம் நெருக்கம் காட்டுவாள் ஆனால் இன்று எனக்கு ஓய்வு கிடைத்திருந்தும் அவள் மறுத்தாள் அவளது இந்த நடத்தையை கண்டதும் என் மனம் கசந்து போனது மதுமிதா திரும்பி படுத்து உறங்கிவிட்டால் என் மனதில் எழுந்த காதல் உணர்வுகள் கோபத்தின் பிடியில் சிக்கி குளிர்ச்சி அடைந்து போயின என் மனதில் இப்போது விசித்திரமான சந்தேகங்கள் எழ ஆரம்பித்தன இப்போது நான் அலுவலகத்தில் இருக்கும் பொழுதெல்லாம் என் கவனம் மதுமிதாவின் மீதே இருந்தது அன்றும் அப்படித்தான் நான் அவளுக்கு தொலைபேசியில் அழைத்தபோது அவள் அழைப்பு பிஸியாக இருந்தது நான் தொடர்ந்து ஐந்து முதல் பத்து நிமிடங்களுக்கு பிறகு மீண்டும் மீண்டும் அழைத்தேன் அப்போதும் அவளது தொலைபேசி பிஸியாகவே ஒழித்தது என் இடத்தில் வேறு எந்த ஆணாக இருந்தாலும் மதுமிதாவை குறித்து சந்தேகப்பட்டு எப்போதோ அவளை வீட்டை விட்டே வெளியேற்றி இருப்பான் ஆனால் நான் அவளை மிகவும் நேசித்ததால் இன்னும் எல்லாவற்றையும் பொறுத்து கொண்டு இருந்தேன் நான் வீட்டிற்கு சென்றபோது வாயிலில் இருந்த காவலாளி மிகவும் சந்தோஷமாக இருந்தான் அவன் முகத்தில் ஒரு புன்னகை படர்ந்திருந்தது ஏன் என்று தெரியவில்லை அவனுடைய அந்த புன்னகை என்னை பரிகாசம் செய்வது போல் தோன்றியது அவன் சிரிப்பை பார்த்த நான் அவன் முகத்தை உற்று நோக்கினேன் என்னை பார்த்ததும் அவன் முகத்தில் இருந்த சிரிப்பு இன்னும் அதிகமாகிவிட்டது போல் இருந்தது அவன் சிரித்த முகம் எனக்கு நஞ்சாக கசந்தது அவன் உடனே நாற்காலியில் இருந்து எழுந்து என் அருகில் வந்து என்ன விஷயம் சார் இன்னைக்கு ரொம்ப கோபமா இருக்கீங்களே என்று கேட்டான் நான் அவனது எந்த கேள்விக்கும் பதில் சொல்லாமல் என் வீட்டிற்குள் வந்துவிட்டேன் நான் வீட்டின் கதவை அடைந்த போது அது உள்ளே இருந்து பூட்டப்பட்டிருந்தது நான் மணி அடித்து இருந்தேன் ஐந்து நிமிடங்களுக்கு மேல் மணி அடித்து இருந்தேன் ஆனால் கதவு திறக்கப்படவில்லை என் கையில் இருந்த இரண்டாவது சாவியை எடுத்து நான் வீட்டின் கதவை திறக்க ஆரம்பித்தேன் நான் கதவை திறந்தபோது எதிரில் பயந்தபடியே மதுமிதா நின்று இருந்தாள் ஒருவேளை அவள் கதவை திறப்பதற்காகத்தான் வந்திருக்கலாம் திடீரென கதவு திறக்கப்பட்டதால் அவள் திடுக்கிட்டாள் அடுத்த நொடியே அவள் சிரிக்க ஆரம்பித்தாள் என்ன ஆச்சு அரவிந்த உங்களுக்கு என்ன ஆயிற்று நான் இப்பதான் குளிச்சுக்கிட்டு இருந்தேன் நீங்க என்னமோ இவ்வளவு படபடன்னு கதவை அடிச்சுக்கிட்டே இருக்கீங்க ஏதோ பெரிய பூகம்பம் வந்துவிட்டது போல என்று சொன்னால் மதுமிதாவின் மீது எனக்கு கோபம் வந்தது அதுவே முதல் முறை நான் கதவை அப்படியே திறந்து போட்டு விட்டு உள்ளே வந்தேன் அடுத்த நொடியே மதுமிதாவிடம் விசாரிக்க ஆரம்பித்தேன் உன் போன் ஏன் பிஸியாகவே இருந்தது நான் எப்போது அழைத்தாலும் உன் நம்பர் பிஸியாகத்தான் உள்ளது ஏன் என் அழைப்பை எடுக்கவில்லை இப்போது ஏன் கதவை திறக்க இவ்வளவு தாமதம் இதெல்லாம் என்ன அர்த்தம் எனக்கே தெரியவில்லை நான் என்ன கொண்டிருக்கின்றேன் என்று என் வாயிலிருந்து வந்த அனைத்தையும் வெளியே கக்கிக் கொண்டிருந்தேன் என் பேச்சை கேட்டு மதுமிதா திகைத்து போனார் அவளது கண்களில் நம்பிக்கை மின்னியது அவள் இது என்ன வார்த்தை அரவிந்த் நீங்கள் என் மேல் கோபப்படுகிறீர்களா கதவை திறக்க கொஞ்சம் நேரம்தான் ஆனது மொபைல் பற்றி சொல்ல வேண்டுமென்றால் அது காலையில் தன்னையில் விழுந்து விட்டது அதோடு வேலை செய்யாமல் போய்விட்டது ஸ்கிரீன் அங்கேயே நின்று விட்டது நான் அதை நன்றாக காய வைத்து சரி செய்ய முயற்சி செய்தேன் இப்போதுதான் சில நிமிடங்களுக்கு முன்னால் அது சரியானது மொபைலும் இப்பொழுதுதான் வேலை செய்கிறது ஒருவேளை அதனால் உங்களுக்கு என் நம்பர் தொடர்ந்து பிஸியாக தெரிந்திருக்கலாம் என்று சொன்னால் நான் அவள் பேச்சை கேட்காமல் அறைக்குள் வந்துவிட்டேன் என் பையை கோபத்துடன் படுக்கையில் தூக்கி எறிந்துவிட்டு குளியல் அறைக்கு சென்றேன் ஏன் என்று தெரியவில்லை மதுமிதாவின் எந்த பேச்சையும் என்னால் நம்ப முடியவில்லை அவள் சுத்தமாக பொய் சொல்கிறாள் என்று தோன்றியது ஒரு நாள் நடந்த ஒரு சம்பவம் நான் மதுமிதாவுக்கு முற்றிலும் எதிராக மாற காரணமாகிவிட்டது என் சந்தேகத்தின் விதை ஒரு பெரிய மரமாக வளர்ந்து விட்டது நான் மதுமிதாவை அளவுக்கு அதிகமாகவே நேசித்தேன் என்பது உண்மை ஆனால் அவள் எனக்கு செய்த துரோகத்தை வேறு எந்த மனைவியும் தன் கணவனுக்கு செய்திருக்க மாட்டாள் அன்று நான் வேலை முடிந்து சீக்கிரமாகவே வீட்டிற்கு திரும்பிவிட்டேன் மதுமீதாமின் மீது நான் அதிக சந்தேகம் கொள்ளக்கூடாது அவளுடன் உட்கார்ந்து பேச வேண்டும் சில நிமிடங்கள் செலவிட வேண்டும் இதனால் எங்கள் இருவருக்கும் இடையே ஒரு நல்ல புரிதல் ஏற்படும் என் மனதில் அவளைப் பற்றியுள்ள அனைத்து சந்தேகங்களையும் முடித்துவிட வேண்டும் என்று நினைத்தேன் நான் அன்று சீக்கிரமாகவே வீட்டிற்கு வந்தபோது கதவில் பூட்டு தொங்கிக் கொண்டிருந்ததை கண்டு திகைத்தேன் அவள் எங்கே செல்கிறாள் என்று மதுமிதா என்னிடம் சொல்லவே இல்லை என் சாவியால் கதவை திறந்து வீட்டிற்குள் நுழைந்தேன் வீடு காலியாக இருந்தது மதுமிதா எங்கே போயிருக்க முடியும் நான் உடனே அவளது மொபைலுக்கு அழைத்தேன் ஆனால் அவளது மொபைல் அங்கேயே சோஃபாவில் கிடந்தது நான் அவள் மொபைலை எடுத்து பார்த்தபோது அதில் ஒரு குறிப்பிட்ட எண்ணிலிருந்து அளவில்லாத மிஸ்டு கால்கள் வந்திருந்தன நான் அந்த எண்ணை என் ஃபோனில் சேமிக்க முயன்றபோது திடீரென ஒரு பெண்ணின் குரல் வெளியே கேட்டது நான் அவசரமாக வெளியே வந்து பார்த்தபோது மனோகர் மாமாவின் மகள் சுபா எங்கள் வீட்டிற்குள் நுழைந்தாள் அவள் தடுமாறியபடியே உள்ளே வந்தாள் அவள் திரும்ப திரும்ப பின்னாலேயே பார்த்து கொண்டிருந்தாள் அவள் அரவிந்து மாமா மக்கள் வீட்டிற்கு வெளியே நாய் வளர்க்கிறார்கள் நீங்கள் என்ன எலி வளர்க்கிறீர்களா இவ்வளவு பெரிய எலி என் கால் மேல் ஏறிவிட்டது பயத்தில் என் உயிரே போய்விட்டது என்று சொன்னால் அவள் அப்படித்தான் ஒரு குறும்புக்கார பெண் அவள் மீது என் கவனம் சென்றதால் மொபைலில் இருந்த என் கவனம் விலகியது அவள் கையில் பாயாச பாத்திரம் வைத்திருந்தாள் இந்த பாயாசம் நான் மதுமிதாவுக்காக கொண்டு வந்தேன் ஆனால் அவளை எங்கும் காணவில்லை என்று சொன்னாள் ஏற்கனவே மனக்குழப்பத்தில் இருந்த நான் அவளிடமிருந்து பாயாச பாத்திரத்தை வாங்கிக் கொண்டு அவளுக்கு நன்றி தெரிவித்தேன் தெரியவில்லை அவள் எங்கே போயிருக்கிறாள் என்று நானும் இப்பத்தான் வந்தேன் என்றேன் சுபாவும் அவள் அடிக்கடி வெளியில் போய்விட்டு வருவாள் இந்த நேரத்தில் அவள் தினமும் வெளியில் தான் இருப்பாள் இன்றைக்கு கதவு திறந்ததை பார்த்ததும் வீட்டில் இருப்பாள் என்று நினைத்து பாயாசம் கொடுக்க வந்தேன் என்று சொன்னாள் சுபாவின் இந்த வார்த்தைகள் என் சந்தேகத்தை மேலும் அதிகமாக்கியது சுபா அங்கிருந்து சென்று விட்டாள் ஆனால் நான் ஒரு சிலையைப் போல நின்று அந்த பாயாசத்தை பார்த்து கொண்டே இருந்தேன் அரை மணி நேரம் கழித்து மதுமிதா வீட்டிற்குள் நுழைந்தாள் திறந்திருந்த வீட்டை பார்த்து சற்று திகைத்தாள் நான் எதிர்பாராமல் அங்கே உட்கார்ந்திருப்பதை பார்த்து அவள் முகம் வெளிரி போனது அவள் நீங்கள் இவ்வளவு சீக்கிரம் வீட்டிற்கு வந்துவிட்டீர்கள் எனக்கு சொல்லவே இல்லை என்று பயத்துடன் சொன்னாள் நான் எந்த பதிலும் சொல்லவில்லை கொஞ்ச நேரம் கழித்து இந்த நேரத்தில் நீ எங்கே போயிருந்தாய் முதலில் அதற்கு பதில் சொல் என்றேன் அவள் நான் என் அம்மா வீட்டிற்குத்தான் போயிருந்தேன் என்று சொன்னாள் அவளது முகத்தை பார்த்தால் அவள் பொய் சொல்கிறாள் என்பது தெளிவாக தெரிந்தது நான் உள்ளுக்குள் கோபத்தால் கொதித்தேன் எனக்கும் மதுமிதாவுக்கும் திருமணத்திற்கு முன்பிலிருந்தே பழக்கம் உண்டு அதனால் நாங்கள் ஒருவருக்கொருவர் நன்றாக தெரியும் ஆனால் மதுமிதா தன் கணவனுக்கு துரோகம் செய்யக்கூடிய அளவுக்கு கேவலமான பெண்ணாக இருப்பாள் என்று நான் நினைக்கவில்லை இப்போது ஒரு விசித்திரமான மனச்சோர்வு என்னை தாக்கியது நான் இப்போதே மதுமிதாமிடமிருந்து விலகியிருக்க ஆரம்பித்தேன் என்ன நடக்கிறது என்று எனக்கு புரியவில்லை நான் மதுமிதாவுக்கு எந்த குறையும் வைக்கவில்லை அவளுக்கு என்ன தேவையோ அனைத்து பொருட்களும் வீட்டில் இருந்தன நானும் தோற்றத்தில் மோசமானவன் இல்லை இப்படியே யோசித்து யோசித்து என் உடல்நிலை மோசமாக ஆரம்பித்தது அன்றும் எனக்கு கடுமையான காய்ச்சல் நான் நலமாக இருக்கின்றேனா இல்லையா என்று மதுமிதாவுக்கு சற்றும் கவலையில்லை அவள் முற்றிலும் அறிமுகமில்லாதவள் போல் இருந்தால் நானே காய்ச்சலுக்கு மருந்து எடுத்துக்கொண்டு வேலைக்கு கிளம்பிவிட்டேன் நான் அலுவலகம் வந்து சிறிது நேரமே ஆகியிருந்தது திடீரென என் மொபைலில் ஒரு அறிவிப்பு வந்தது நான் என் மொபைலை பார்த்தபோது என் கோபம் உச்சத்தை அடைந்தது எனக்கு என்ன நடக்கிறது என்றே தெரியவில்லை நான் என்னை கஷ்டப்பட்டு சமாதானப்படுத்தி கொண்டு அந்த படங்களை ஒரே ஒரு முறை பார்த்தேன் மீண்டும் பார்க்கும் தைரியம் என்னிடம் இல்லை அது ஒரு அடையாளம் தெரியாத எண்ணிலிருந்து வந்திருந்தது அது என் மனைவி மதுமைதாவின் மிகவும் மோசமான புகைப்படங்கள் அனுப்பப்பட்டிருந்தன அந்த புகைப்படங்களில் இருந்தவன் காவலாளியோ அல்லது அந்த டெலிவரி மேனோ இல்லை என் இதயம் மிகவும் காயமடைந்தது நான் பைத்தியம் பிடித்தவன் போல் ஆனேன் அன்று இரவு நான் வீட்டிற்கு போகவில்லை என் மனைவி எனக்கு தொடர்ந்து அழைப்பு விடுத்தாள் ஆனால் என் மனதில் பழிவாங்கும் தீ பற்றி எறிந்தது அன்றே நான் யோசிக்க ஆரம்பித்தேன் நான் என் மனைவியை பழி வாங்கியே தீருவேன் அவள் வாழ்நாள் முழுவதும் உள்ளுக்குள் தவிக்க வேண்டும் அது போன்ற ஒரு தண்டனையை நான் அவளுக்கு கொடுக்க விரும்பினேன் நான் நினைத்திருந்தால் அவளுக்கு விவாகரத்து கொடுத்து வீட்டிலிருந்து துரத்தி இருக்கலாம் ஆனால் நான் அப்படி செய்ய மாட்டேன் நான் அப்படி செய்தால் அவள் இன்னும் சுதந்திரம் அடைந்து விடுவாள் நான் அவளை ஒவ்வொரு கணமும் தவிக்க வைக்க விரும்பினேன் ஒவ்வொரு கணமும் அவள் துடிக்க வேண்டும் என் மனதில் இரண்டாவது திருமணம் செய்யும் எண்ணம் வந்தது என் கண்ணுக்கு வேறு எந்த பின்னும் வரவில்லை அப்போதுதான் என் வீட்டிற்கு எதிரே உள்ள வீட்டில் வசித்த அதே சுபாதான் நினைவுக்கு வந்தாள் அவள் என்னை மனதிற்குள் விரும்புகிறாள் என்று எனக்கு தெரியும் ஆனால் என் திருமணத்திற்கு பிறகு அவள் என்னுடன் முன்பு போல பழகியதில்லை அடுத்த நாளே நான் அவளிடம் சென்று நான் உன்னை திருமணம் செய்ய விரும்புகிறேன் என்று சொன்னேன் பழி வாங்கும் தீயில் நான் அவளை திருமணம் செய்யப் போகிறேன் என்று அவளுக்கு தெரியாது நான் அவளிடம் உன் உணர்வுகளுக்கு நான் மரியாதை கொடுக்கின்றேன் இப்போது உன்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறேன் என்று மட்டுமே சொன்னேன் அதன் பிறகு நானும் சுபாவும் கோவிலில் சென்று திருமணம் செய்து கொண்டோம் சுபாவின் வீட்டில் ஒரே ஒரு வயதான தந்தை மட்டுமே இருந்தார் பிறகு நான் என் வீட்டிற்கு சுபாவை அழைத்து கொண்டு நுழைந்தேன் என் மனதில் என்ன வேதனை இருந்தாலும் வீட்டிற்குள் நுழையும் போது நான் சுபாவின் கையை பிடித்து கொண்டு என் முகத்தில் ஒரு வெற்றி புன்னகையை தவளவிட்டேன் மதுமிதா எங்களை பார்த்தால் துடிப்பால் அழுவாள் என் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்பாள் என்று நினைத்தேன் ஆனால் அவள் அப்படி எதுவுமே செய்யவில்லை அதற்கு பதிலாக அவள் புன்னகைத்தாள் பிறகு அவளே வந்து எனக்கும் சுபாவிற்கும் திருஷ்டி கழித்தாள் நீங்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் பிறந்தது போல உள்ளது மிகவும் அழகான ஜோடி என்று சொன்னாள் நான் போட்டியாக இல்லாமல் இவளுக்கு ஒரு தோழியாக இருப்பேன் என்று அவள் சொன்னபோது சுபா கூட ஆச்சரியத்துடன் என் முகத்தை பார்த்தாள் மதுமிதா தன்னை கண்டால் என்ன செய்வாளோ என்று பயந்து போயிருந்தாள் சுபா ஆனால் அப்படி எதுவும் நடக்கவில்லை நான் சுபாவின் கையை பிடித்து கொண்டு அறைக்கு செல்லும்போது மதுமிதா என் கையை பிடித்து தடுத்தாள் இதை பார்த்ததும் என் மனதிற்கு ஒரு கணம் நிம்மதி கிடைத்தது இப்போது அவள் என் முன் அழுது மன்னிப்பு கேட்பாள் என்று நினைத்தேன் ஆனால் அவள் என்னிடம் சொன்னதை கேட்டு நான் திகைத்து போனேன் அவள் இப்பொழுது நில்லுங்கள் நான் உங்கள் அறையை தயார் செய்து கொடுக்கின்றேன் இப்போதைக்கு நீங்கள் வெளியே ஹாலில் உட்கார்ந்திருங்கள் என்று சொல்லிவிட்டு வேகமாக சென்றாள் பத்து நிமிடங்கள் கழித்து வந்தபோது அவள் கையில் இரண்டு மலர் மாலைகள் இருந்தன அவற்றை எடுத்துக்கொண்டு அறைக்குள் சென்றாள் என் அறையை முதல் இரவுக்காக அவளே அலங்கரித்தாள் பிறகு இப்பொழுது நீங்கள் அறைக்குள் போகலாம் உங்கள் திருமணம் நடந்துவிட்டது இன்றைக்கு உங்கள் முதல் இரவு அதை முதல் இரவு போலவே கொண்டாடுங்கள் என்று சொன்னாள் அவள் இதையெல்லாம் நடித்து காட்டுகிறாளா அல்லது உண்மையாகவே சந்தோஷப்படுகிறாளா என்று நான் அவளது முகத்தை பார்க்க தீவிரமாக முயற்சி செய்தேன் நானும் சுபாவும் அறைக்குள் வந்தோம் சுபா என்னை பெற்றதில் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தால் ஆனால் நான் சுபாவிடம் சுபா நான் இப்பொழுது உன்னுடன் எந்த உறவு கொள்ளவும் விரும்பவில்லை நான் எந்த சூழ்நிலையில் உன்னை திருமணம் செய்து கொண்டேன் என்று உனக்கு நன்றாகவே தெரியும் திடீரென நான் உன்னை மணந்து விட்டேன் ஆனால் இந்த உறவுக்காக நான் என்னை தயார்படுத்திக் கொள்ள முடியவில்லை நான் எப்போது இந்த உறவுக்காக என்னை தயார் செய்து கொள்கிறேனோ அப்போது நாம் நம் திருமண வாழ்க்கையை தொடங்குவோம் என்றேன் சுபாவும் என் பேச்சை புரிந்து கொண்டு படுக்கையில் தூங்கச் சென்றாள் நான் அறையில் இருந்த சோபாவில் தூங்கினேன் உண்மை என்னவென்றால் சுபாவுக்காக என் மனதில் எந்த உணர்வும் இல்லை நான் மதுமிதாவைத்தான் நேசித்தேன் இப்பொழுதெல்லாம் நான் அவசரத்தில் ஒரு தவறான முடிவை எடுத்து விட்டேனோ என்று தோன்றியது ஆனால் மதுமிதாவின் துரோகத்தை நினைக்கும்போது அவள் மீது எனக்கு மீண்டும் கோபம் வந்தது என் முடிவும் சரியானதுதான் என்று தோன்றியது நாட்கள் செல்ல செல்ல மதுமிதாவின் செயல்கள் என்னை மேலும் சந்தேகத்தில் ஆழ்த்தின தன் கணவனுக்கு இன்னொரு மனைவியை மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொண்ட உலகில் முதல் பெண் இவளாகத்தான் இருப்பாள் என்ன நடக்கிறது இதன் பின்னணியில் என்ன சதி இருக்கிறது என்று எனக்கு புரியவில்லை நான் கிட்டத்தட்ட மூன்று வருடங்கள் மதுமிதாவுடன் வாழ்ந்தேன் இப்போது சுபா என் வாழ்க்கையில் வந்து ஒரு மதமாகிவிட்டது நான் ஒரு விசித்திரமான வலைக்குள் சிக்கியிருந்தேன் என்ன செய்வது என்று எனக்கு புரியவில்லை ஆனால் இந்த மர்மத்தின் திரை திரைவிலக அதிக நேரம் எடுக்கவில்லை ஒருநாள் அத்தனை உண்மைகளும் என் கண் முன்னே வெளிப்பட்டன இதை கேட்டு என் தலை சுவற்றில் மோத வேண்டும் என்று தோன்றியது அன்று நான் மதுமிதாவுடன் நேரடியாக பேச விரும்பினேன் ஏனென்றால் நான் உள்ளுக்குள் நொந்து போயிருந்தேன் நான் மதுமிதாவுக்கு விவாகரத்து கொடுக்க வேண்டும் என்றும் சுபாவுடன் என் வாழ்க்கையை எப்படியாவது தொடங்க வேண்டும் என்றும் முடிவெடுத்தேன் மதுமிதாவை வீட்டில் பார்த்தால் என் மனம் வலியில் துடித்தது அவள் என் முதல் காதல் ஆனால் அவள் என்னை புறக்கணித்துக் கொண்டே இருந்தாள் அதை பார்த்து எனக்கு துக்கமாக இருந்தது இவள் ஏன் இப்படி சந்தோஷமாக இருக்கின்றாள் என்று ஒன்றுமே புரியவில்லை அவள் வேறு யாரையாவது விரும்பியிருந்தால் ஏன் இன்னும் விவாகரத்து வாங்கிவிட்டு போகவில்லை இந்த குழப்பத்துடனேயே நான் வீட்டிற்குள் நுழைந்தேன் அப்போது எனக்கு கேட்ட வார்த்தைகளை கேட்டு என் கால்கள் அங்கேயே நின்றுவிட்டன அறைக்குள்ளிருந்து மதுமிதாவும் சுபாவும் பேசும் சத்தம் எனக்கு கேட்டது சுபாவின் குரல் வெளியே வரவேற்பறையிலும் எதிரொலித்தது சுபா உன் நடிப்பை நான் பாராட்டித்தான் ஆக வேண்டும் சத்தியமாக உனக்கு இதற்கு ஒரு விருது கொடுக்க வேண்டும் எவ்வளவு நல்லா நடிச்சிருக்கு கடைசியில் நீ என்னையையும் அரவிந்தையும் சேர்த்து வைத்து விட்டாய் என்று சொன்னாள் ஆனால் மதுமிதா அவள் முன் அழுது கொண்டிருந்தாள் அவள் விம்மி அழுது கொண்டே நான் உன் பேச்சையெல்லாம் கேட்டேன் நீ சொன்ன எல்லாவற்றையும் நான் செய்தேன் ஆனால் இப்போதாவது அந்த புகைப்படங்களை அழித்துவிடு நான் உனக்கு எந்த கெடுதல் செய்தேன் நீ என் கணவரை கேட்டாய் நான் என் கணவரை உனக்கு திருமணம் செய்து வைத்தேன் என்று கெஞ்சினாள் இதற்கு சுபா சத்தமாக கத்தினாள் அவன் என் கணவன் அவன் ஆரம்பத்திலிருந்தே என்னுடையவன் நான் அவனை மனதார விரும்பினேன் அவனை நான் அடைந்தே தீர வேண்டும் அவன் என் சிறுவயது காதல் அவன் எனக்குத்தான் சொந்தமாகி இருக்க வேண்டும் நீதான் எங்கள் நடுவில் கட்டாயமாக நுழைந்தாய் இப்போது நான் உன்னை அரவிந்தின் மனதிலிருந்து நீக்கிவிட்டேன் உன் கணவரின் மனதில் உன் மீது சந்தேகத்தையும் வெறுப்பையும் விதைத்து உனக்கு எதிராக திருப்பிவிட்டேன் என்று அவன் எனக்கு மட்டும் சொந்தமானவன் பார் கூடிய விரைவில் அவன் என் மீது காதல் கொள்வான் இப்போதைக்கு நீ செய்ய வேண்டிய கடைசி வேலை ஒன்றுதான் இருக்கிறது அதன் பிறகு அரவிந்த் முழுமையாக என்னுடையவன் ஆகிவிடுவான் நீ அவன் மீது என்ன மந்திரம் செய்தாய் என்று தெரியவில்லை உன் காதலின் பிடி அவனிடமிருந்து நீங்கவே இல்லை இவ்வளவு நடந்த பிறகும் உன் காதலை அவன் மனதிலிருந்து நீக்கவில்லை இதுவரைக்கும் அவன் எனக்கு மனைவியின் உரிமையை கொடுக்கவில்லை இரவு முழுவதும் அவனது அன்புக்காக தவிக்கின்றேன் ஆனால் அவன் என் அருகில் கூட வருவதில்லை நீ செய்ய வேண்டியது இவ்வளவுதான் இப்போதே அவனின் வாழ்க்கையிலிருந்து வெளியேறிவிடு அதுவும் எப்பொழுதும் திரும்பி வராதபடி நீ போன பிறகு அரவிந்து கட்டாயமாக என்னை ஏற்றுக் மெதுவாக அவன் இதயத்தில் என் காதலும் பிறக்கும் என்று ஆவேசத்துடன் சொன்னாள் இதை கேட்ட மதுமிதா கதறி எழுதாள் அவள் சுபா கடவுளுக்காக அப்படி செய்யாதே நான் அரவிந்தை இல்லாமல் செத்து விடுவேன் நான் எல்லாவற்றையும் உன்னிடம் ஒப்படைத்து விட்டேன் அரவிந்தை கண்முன் பார்த்தால் என் மனதிற்கு கொஞ்சம் நிம்மதி கிடைக்கின்றது குறைந்தபட்சம் அவன் பெயர் என் பெயருடன் ஒன்று இருக்கிறது அதையும் நீ என்னிடமிருந்து பறித்துவிட்டால் நான் வாழ காரணமே இல்லாமல் போய்விடும் என்னை இப்படி கொன்று விடாதே என்றால் மதுமிதாவின் வாயிலிருந்து இதை சொன்னவுடன் சுபா அவள் வாயை அழித்து பிடித்துக்கொண்டு நீ அரவிந்த் வாழ்க்கையிலிருந்து போகவில்லை என்றால் உன் அந்த புகைப்படங்களை சமூக வலைதளங்களில் பரப்பிவிடுவேன் பிறகு நீ எங்கும் முகம் காட்ட முடியாது என்று மிரட்டினாள் ஒரு முடிவின் ஆரம்பம் ஒவ்வொரு ரகசியமாக என் கண்முன்னே விழிப்பட்டு கொண்டிருந்தன இதை கேட்டு நான் ஒரு கல் சிலை போல நின்றேன் சுபா அனைத்து உண்மைகளையும் சொல்லிவிட்டு பின்னால் திரும்பிய போது என்னை பார்த்தவுடன் அவளது முகம் சற்றென்று வெளியது அவள் என்ன சொல்வது என்ன சொல்லக்கூடாது என்று புரியாமல் திகைத்தாள் அந்த நொடியை நான் சுபாவின் கண்ணத்தில் பலமாக ஒரு அறை கொடுத்தேன் சுபாவும் நானும் சிறுவயதிலிருந்தே நண்பர்கள் எங்கள் நட்பு மிகவும் ஆழமானது ஆனால் நான் அவளை ஒரு நண்பராக தவிர வேறு எந்த பார்வையிலும் பார்த்ததில்லை அவள் எனக்கு ஒரு நல்ல தோழி மட்டுமே நான் மதுமிதாவை தான் உண்மையாக காதலித்தேன் ஆனால் இன்று இந்த ரகசியம் என் கண்முன்னே வெளிப்பட்ட போது சுபாவின் மீது எனக்கு வெறுப்பு உண்டானது எவ்வளவு மோசமான சூழ்ச்சிகரமான பெண் அவள் என் வீட்டையே நாசமாக்கிவிட்டாள் அந்த நொடியில் நான் சுபாவை தள்ளிவிட்டு என் வீட்டிலிருந்து வெளியேற்றினேன் நான் அவளுக்கு எதிராக ஒரு வழக்கம் பதிவு செய்தேன் அவள் என் மனைவியின் அந்தரங்க புகைப்படங்களை திருத்தி இருந்தாள் அதில் மதுமிதாவும் அவளது கல்லூரி தோழனும் இருப்பது போல காட்டப்பட்டிருந்தது அதில் எந்த உண்மையும் இல்லை ஒரு வரம் கழித்து நான் சுபாவுக்கு விவாகரத்தும் கொடுத்தேன் மதுமிதா இதையெல்லாம் பார்த்து என் கண் முன் அழ ஆரம்பித்தாள் முதல் முறையாக அவள் தன் அத்தனை ரகசியங்களையும் என் முன் வெளிப்படுத்தி அழுது கொண்டிருந்தாள் நானும் அவளிடமிருந்து விலகி நின்றேன் என் கண்களிலும் கண்ணீர் வந்தது ஏன் நான் மதுவிதாவின் நிர்பந்தத்தை புரிந்து கொள்ளவில்லை ஏன் அவள் மீது நம்பிக்கை வைக்கவில்லை நான் அவளிடம் கேட்டிருந்தால் சில நாட்கள் கொடுத்திருந்தால் இன்று இதெல்லாம் நடந்திருக்காது சுபா போன்ற ஒரு சாதாரணமான அப்பாபியான தோற்றமலைக்குப் பெண் எப்படி எங்களின் வாழ்க்கையை இப்படி சீரழிக்க முடியும் என்று நினைத்து கூட பார்க்க முடியவில்லை சில காலத்திற்கு பிறகு நான் அந்த வீட்டை விட்டு வந்துவிட்டேன் வேறு ஒரு இடத்தில் வீடு எடுத்து மதுமிதாவுடன் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ ஆரம்பித்தேன்